Hi friends, welcome to my channel Daddy Aari Works. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ப்ரொஃபஷனல் ஃப்ரீ ஆரி ஆன்லைன் கிளாஸோட கிளாஸ் 70 தாமா பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளாஸஸ் கூட மேம். என்ன அப்படின்னா கட் ஒர்க். கட் ஒர்க்கில் வந்து நிறைய டைப் இருக்குது மேம். உங்களுக்கு எப்படி எப்படி பிடிக்குதோ அது மாதிரி பண்ணலாம். அதாவது நிறையா மாடல் பண்ணலாம். அதை வச்சுட்டு டைப் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று வந்து க்ளூ அப்ளை பண்ணி பண்ணுறது, மற்றபடி வந்து ஃபயர் பண்ணி பண்ணுறது மேம். அந்த ஃபயர் பண்ணி பண்ணுறது வந்து ரெண்டாவது மாடல் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி பண்ணுறது சொல்லித்தர போகிறேன் மேம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ஆல்ரெடி வந்து செயின் ஸ்டிச்சில் ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, ஜிக்ஜாக் ஃபில்லிங்கும் உங்களுக்கு தெரியும். அதை ரெண்டையுமே யூஸ் பண்ணி பண்ண போகிறேன் மேம். நான் இந்த வீடியோவில் ஸ்கொயர் ஷேப் வச்சு கொடுக்குறேன். நீங்கள் ரெக்டாங்கிள் பண்ணலாம், அதாவது முக்கோண ஷேப் போடலாம், செவ்வகமாக போடலாம், வட்டமாக போடலாம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு ஃபோட்டோ எடுத்து போடுங்க மேம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கட் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு டைப் பார்க்குறதுக்காக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கேன் மேம். என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்பவும் போல தான் சரித்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு டபுள் லேயருக்கு நான் அவுட்லைன் கொடுக்க போகிறேன். எதுக்கு டபுள் லேயருக்கு அப்படின்னா இதை நம்ம உள்ளே இருக்கிற இடத்துல நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஸோ நம்மளோட கிளாத் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றக்காக டபுள் லேயரில் கொடுக்குறேன் மேம். அதே மாதிரி செயின் ஸ்டிச் வந்து மற்ற இடத்துல கூட நீங்கள் பெருசு பெருசாக கொடுக்கலாம். இந்த கட் ஒர்க் மாதிரி இடத்துல நம்ம பண்ணும்போது ரொம்ப ரொம்ப பொடுசாக தான் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா ஒரு இது வந்து ரொம்ப லென்த்தாக போய் நீங்கள் ஒரு இதை கட் பண்ணிட்டா கூட மொத்தமே வந்து அது ஸ்பாயில் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து குட்டி குட்டியாக தான் போடணும். டபுள் லேயருக்கு போட்டுக்கலாம். ரெக்கார்ட் ஒர்க் 2ஓட இமேஜ் எல்லாருக்குமே குரூப்பில் சென்ட் பண்ணிட்டேன் மேம். ஸோ கலர் பீட்ஸ் வந்து உங்கள் பக்கத்தில் அவைலபிள் இருக்கான்னு பாருங்கள். இல்லாட்டி சொல்லுங்கள், நான் கடையோட லிங்க் கூட உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ஏதாவது ஹோல்சேல் ப்ரைஸோட இது அனுப்பி விட்றேன். 50 50 கிராம்ஸ் வாங்கினாலே போதும் மேம். அதை வச்சு நீங்கள் தாராளமாக போட்டுடலாம். தயவு செஞ்சு சுகர் பீட்ஸ் மொத்தம் நம்மகிட்ட இருக்குல்ல கோல்டு சுகர் பீடு, அதை மட்டும் வச்சு போடாதீங்க மேம். கலர் காம்பினேஷன்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்து தான் போடணும். அதனால தான் மொத்தத்துக்கே ஒரு 3 கலர் இருக்க தான் செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி போட்டு எடுத்து போடுங்க. எனக்கு டபுள் லேயருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு நம்ம ஜிக் ஜாக் ஃபில்லிங் பார்ப்போம்ல மேம். ஜரித்தட்டில் ஜிக் ஜாக் ஃபில்லிங் கொடுத்துருக்கேன், அதுவும் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஃபுல்லாமே கட் பண்ணி எடுக்க போகிறோம்ல. ஸோ எந்த இடத்துல நீங்கள் கட் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஜரித்தட்டில் அவுட்லைன் கொடுத்ததுக்கப்புறம் ஜிக் ஜாக் ஃபில்லிங் கொடுத்துட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட் மெத்தடு. உள்ளே இருக்க இப்போ இந்த பிளாக் ஸ்பேஸ் இருக்குல்ல மேம், அதான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு ஓவரால் கொடுத்துட்றேன். ஓவரால் ஃபுல்லாக கொடுத்துட்டு என் நாட் போட்டு எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்படியே கண்டினியூ பண்ணலாம் மேம். இப்போலாம் கையில் ஃபுல்லாகவே கட் ஒர்க் பண்ணிவிட்டு அடியில் கான்ட்ராஸ்ட் கலர் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. இப்போ நான் இங்கே வரைக்கும் வந்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னு பாருங்களேன். இந்த லைன் நம்ம ஜிக்ஜாக் எப்படி கொடுப்போம், லெஃப்ட்டு ரைட் லெஃப்ட் ரைட் கொடுப்போம்ல, அது மாதிரி ஜிக்ஜாக்கையும் கிட்ட கிட்ட தான் கொடுக்கணும். இப்போ நான் இங்கே எடுத்துகிட்டு அடுத்த ஜிக்ஜாக்கை இங்கே வந்து கொடுக்குறாந்தாலும் ஸ்டிச்சு விழுக தான் செய்யும். அப்படி கொடுக்கவே கூடாது. இப்படி கிட்ட உங்களுக்கு தெரியுதா எவ்வளோ கிட்ட எடுத்திருக்கேன்னு?
இங்கே பாருங்க, இப்போ நம்ம ஜிக்ஜாக்கை ஆக்சுவலாக நம்ம இங்கே தான் போடணும். இங்கே போட்டாலும் ஸ்டிச்சஸ் விழுக தான் போகுது, அப்படி போடக்கூடாது. கண்டிப்பாக அதையும் பக்கத்தில் பக்கத்தில் தான் போடணும். அப்போ தான் நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். இன்னும் நீங்கள் சேஃபாக இருக்கிறதுக்கு டபுள் லேயர் ஜிக்ஜாக் கூட கொடுக்கலாம். இங்கே வரைக்கும் வந்துருச்சா, ஆப்போசிட் போகிறதுக்கு இப்படி போயிட்டு இதே மாதிரி ஃபுல்லாக கொடுத்துட்டு உள்ளே இருக்க எம்டி ஸ்பேஸை நம்ம கட் பண்ணி எடுத்துட வேண்டியதாம்மா. உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ரெஃபரன்ஸ் பிக் பார்த்து அந்த இதில் உங்கள் டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கேளுங்க. கட் ஒர்க்கில் இது எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேளுங்க. நான் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன் மேம். உங்களுக்கு தெரியுதா? அந்த நம்ம ரெண்டு ஜரி போட்டதையும் ஒன்றாக்கிட்டேன் நான். ஃபுல்லாக கொடுத்துட வேண்டியதான். இந்த பக்கமும் அதே மாதிரி ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். எடு ஓவரால் செயின் ஸ்டிச் போட்டு முடிச்சிட்டேன் மேம். எப்போவுமே இந்த மாதிரி நீங்கள் பெரிய இடத்துல வந்து கட் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா பேக் சைடு திருப்பி நல்லா க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி அப்ளை பண்ணால் அந்த பிசுறு வரும் இந்த இடத்துல, நமக்கு அது வரக்கூடாதுன்றக்காக பேக் சைடு திருப்பி நல்லா க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே கட் ஒர்க் பண்ணி எடுத்துடலாம். நம்மளோட பேக் சைடு இப்படி தான் மேம் இருக்கும். இல்லை நம்ம ஃபேப்ரிக் க்ளூ இருக்குல்ல, அதை வந்து அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இதை டக்கு டக்குன்னு அடைச்சிருது மேம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காற்று இருக்கனால தான் அடைக்க, அது ஒன்றும் செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த நீடில் இருக்குது பார்த்தீங்களா, நார்மல் நீடில் எந்த நீடிலோ ஜஸ்ட்டு உள்ளே விட்டோம் அப்படின்னா அந்த காற்று ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம க்ளூ ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த இருக்குல்ல, இது நல்லா இப்போ நம்ம எங்கே போட்டிருக்கோமோ அந்த இடத்துல போடணும். இது வந்து பெரிய பெரிய கட்டோருக்கு தான் மேம் யூஸ் ஆகும். ரொம்ப சின்ன சின்ன இடத்துக்குலாம் நீங்கள் இது வந்து திருப்பி திருப்பி க்ளூ அப்ளை பண்ணிட்டு வரது ரொம்ப கஷ்டம். இது மாதிரி நாலு சைடுமே போட்டுட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது க்ளூ காஞ்சிறனால நமக்கு எதுவுமே பெருசாக தெரியாது மேம். க்ளூ காஞ்சிறனால நமக்கு ஒயிட்டாக தெரியுமா அப்படின்னு எந்த கவலையும் வேணாம் மேம். இது வந்து ஜஸ்ட் அப்படியே காஞ்சிரும், நமக்கு எந்த கவலையும் இல்லை. இது நல்லா ஃபுல்லாக காஞ்ச பிறகு நல்லா ட்ரை ஆகிட்டு விட்டுருங்க. 15 மினிட்ஸாக ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரையர் இருக்குல்ல மேம், அது வந்து ஒரு 2 நிமிஷம் காய்ச்சிங்கன்னா நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிட்டு இதாகிடும். இதை உள்ளே இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்தோம்னா பிசுறு வராமல் இருக்கும். இந்த இடத்துல பிசுறு வரும் பார்த்தீங்களா, அது வராமல் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹோல் மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க மேம். இந்த மாதிரி கட் ஒர்க் வந்து ஃப்ரேம்லேருந்து துணி எடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு வந்து இன்னும் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஹோல் விழுந்துருச்சா, அதுக்கடுத்து வந்துட்டு ஃப்ரேமை ஃப்ரண்ட் சைடு திருப்பிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எந்த இடத்துல கட் பண்ணணும் என்னன்னு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து முதல் துணியை நல்லா கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு ஷார்ப் எட்ஜஸ் போங்க. கட்டர் கொடுத்துருப்பேன் மேம், அதை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஷார்ப்பான எட்ஜஸ்க்குலாம் ஈஸியாக போகும். ஒரு நிமிஷம், துரு பிடிச்ச மாதிரி இருக்குது. ஓரத்தில் நல்லா கட் பண்ணுங்கள். பார்த்து கட் பண்ணணும் மேம். ரொம்ப நீங்கள் க்ளூ போட்டு காய விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த காஞ்சிரும், பிசுறு வராது. நான் காயாமல் அப்படியே விட்டுறனால தான் அந்த பிசுறு வருது. நீங்கள் நல்லா காய விட்டு கட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் ஃபுல்லாக நீங்கள் நீட்டாக கட் பண்ணலாம். கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஓவரால் கட் பண்ண பிறகு இப்படி தான் மேம் இருக்கும். உங்களுக்கு பார்த்தா எங்களுக்கு கூட தெரியல, லேசாக பிசுறு இருக்குது. அதனால நான் காய விடாமல் போட்டேன். நீங்கள் 15 to 20 minutes நல்லா காய விட்ட பிறகு கட் பண்ணி எடுத்திங்கன்னா எந்த பிசுறுமே வராது. இது கீழே நீங்கள் நெட்வொர்க் அட்டாச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால இப்படியே விடலாம். இல்லை அப்படின்னா நெட் கிளாத் இருக்கலாம் மேம், நெட் கிளாத் கூட கீழே அட்டாச் பண்ணோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பாக்ஸ் போட்டாலும் சரி, ட்ரையாங்கிள் போட்டாலும் சரி, இல்லை சதுரமாக போட்டாலும் வட்டம் எதுனாலும் சரி, எனக்கு வந்து ஜிக்ஸாக் போட்டு 2 லேயர் ஜரி த்ரெட் போட்டு நல்லா காய விட்டு கட் பண்ணி பிசுறெல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க மேம்.
இந்த கிளாஸும் எப்பவும் போல் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன் மேம். ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. கட் ஒர்க் வந்து உள்ளே வந்து எப்படி கட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் அதை கான்சியஸாக இருக்கணும் மேம். கட்டர் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும்ல, ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு நல்ல ஒரு ப்ரெஷர் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா கூட அது ஃபுல்லாகவே கட் ஆகிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. எனக்கு அஞ்செல்லாம் இது போட்டு எடுக்க வேணாம் மேம். ஜஸ்ட்டு ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு டபுள் லேயரில் ஜிக் ஜாக் ஃபில்லிங் போட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க மேம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.